ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அருமையான ஒரு சனிக்கிழமையை பற்றி பார்க்க இருக்கிறோம். 16-12-2023 சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 30ஆம் தேதி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். காலைல சனிக்கிழமை நல்லபடியாக போய் எம்பெருமான் பெருமாளை போய் பாட்டு வந்துருங்க. பெருமாளை போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. நல்லபடியாக சந்தோஷமாக அவரை வணங்கிட்டு அவருடைய பொற்பாதங்களை, மலர் பாதங்களை தொட்டு வணங்கி விட்டு வாருங்கள். சனிக்கிழமை முடிந்த வரைக்கும் பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருப்பவர்கள் அனைவருமே காலையில் அப்படியே ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது அப்படியே பெருமாளுக்கும் போய் ஒரு வணக்கத்தை போட்டு வந்துருங்க. ஹரிகர சுதன் அல்லவா அவர், அதனால் ஹரியையும் பார்த்துருங்க, அரணையும் பார்த்துருங்க. நேராக போய் பெருமாளுக்கு நல்லபடியாக ஒரு வணக்கம் தெரிவித்து விட்டு வாருங்கள். சனிக்கிழமை அதிகாலை 1:13 வரைக்கும் திருதியை திதி, அதன் பின்பு இரவு 11:09 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி. காலை 9:25 வரைக்கும் உத்திராடம் இருக்கிறது, அதன் பின்பு திருவோணம் நட்சத்திரம் இருக்கிறது. காலை 10:08 வரைக்கும் துருவம் நாமயோகம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. சனிக்கிழமை அதிகாலை நள்ளிரவு 1:13 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன், அதன் பின்பு 12:11 வரைக்கும் மதியம் வனிசை சூரியன், அதன் பின்பு இரவு 11:09 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம். சனிக்கிழமையும் திருவோணம் நட்சத்திரமும் அருமையாக வருகிறது. வியாக்காதம் நாமயோகம் கூடிய ஒரு அருமையான ஒரு நன்னாள், ஒரு பொன்னால். போய் அருமையாக இறைவனை வணங்கிவிட்டு வாருங்கள். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள்.
இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். 4ஆம் ஜாமம் துயில், 5ஆம் ஜாமம் 6ஆம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். 7ஆம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. 8ஆம் ஜாமம் துயில், 25% வெற்றி. 9ஆம் ஜாமம் ஊன், 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொன்னது அப்படின்னு பார்த்தோம், எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். நிறைய பேர் வந்து இந்த படுபட்சியை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. படுபட்சி நாட்களில் குறிப்பாக ஒரு விஷயம், புதிதாக எதை ஒன்றையும் துவங்காதீர்கள். தவிர்க்க முடியாத வேலைக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை அழைத்து செல்லுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி தான். அது ஒன்று. படுபட்சி நாட்களை இந்த சந்திராஷ்டமம் போல் நினைத்து பயப்படாதீர்கள். நாள் இந்த சந்திராஷ்டமத்துக்கு எப்படி பயந்துக்கிட்டே இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் பயப்படாதீங்க. ரெகுலராக செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்றை தொடங்காதீங்க. அதான் சொல்கிறோம், புதுசாக ஒன்று ஆரம்பிக்காதீங்க. நான் ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கேன், ஒரு மீட்டிங்க்கு போகிறேன், தாராளமாக போயிட்டு வாங்க. ஏற்கனவே அது உங்கள் வேலையோடைய ஒரு அங்கம் தானே, அது உங்கள் வேலையின் ஒரு அங்கம். இப்போ நான் வந்து ஜோதிடம் பார்க்குறேன், படுபட்சி அன்னைக்கு நான் சென்னைக்கு ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னா நான் ஜோதிடம் பார்க்கறதுடைய அங்கம் தான் அது. அது புதிதாக அல்ல. நான் புதிதாக ஒரு விஷயத்தை போய் தொடர்பு கொள்கிறேன் அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து விடுவது தான் படுபட்சிக்கு நம்ம அடிக்கடி சொல்கிறோம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். முடியாதவர்களுக்கு கொஞ்சம் காத்திருங்க, விரைவில் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிடுறேன். அனைவரும் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।